தமிழர் மையத்திற்கு வருகை தந்துள்ள அன்பான சொந்தங்கள், தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது தேனி பாலா. இந்த பூர்வீக தமிழர் மையம் என்ப ஒரு அமைப்பை உருவாக்கும் என்பதை நோக்கத்தோடு தலைவர் என்னிடத்தில் பேசிய பொழுது நானும் தலைவரும் கலந்து ஆலோசித்தோம். அப்பொழுது தமிழர்கள் எங்கு சென்றாலும் அவர்களுக்கு என்று தனி திறமைகள் உண்டு, தனி மகத்துவம் உண்டு, அதை நிலைநாட்ட வேண்டும். அதேபோல் தமிழர்கள் எங்கெங்கும் பாதிக்கப்படுகிறார்கள், ஜாதியாக, மத ரீதியாக மற்றும் மொழி வாரியாக பாதிக்கப்படுகிறார்கள். இந்த பாதிப்பு இங்கு மட்டுமல்ல, இந்தியாவில் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை மாற்ற வேண்டும் என்ற அன்பான நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் பூர்வீக தமிழர் மையம். இந்த பூர்வீக தமிழர் மையமானது தமிழர்கள் அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்க வேண்டும், தமிழ்நாட்டில் வாழும் தமிழர்கள். இது அடையாள அட்டை ஏன் வழங்க வேண்டும் என்ற நோக்கம் எங்களுக்கு ஏற்பட்ட பொழுது பீகார், ஒரிசா போன்ற மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டில் அதிக அளவு படையெடுத்து வருகிறார்கள். ஏன் அவர்கள் படையெடுக்க வேண்டும் தமிழ்நாட்டை கொண்டு? அன்று தமிழ்நாட்டில் செல்வ செழிப்புகள் அதிகமாக இருந்த காரணத்தால் இங்கு வந்து அதிக வேலைவாய்ப்புகள் தேடிக்கொண்டு பொருளாதாரத்தை முன்னிறுத்தி கொடுக்கிறார்கள். அப்பொழுது என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் பொருளாதாரம் சீர்குலையும், தமிழர்களுக்கு உண்டான வேலைவாய்ப்பு பறிபோகும். மேலும் அவர்கள் வந்து பொருளாதாரத்தை மட்டும் சம்பாதித்துக் கொண்டு இருந்தால் மட்டும் போதாது, அவர்கள் வேலை வாய்ப்பிலும் பங்கு பெறுகிறார்கள். இதனால் தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு பறிபோகும் சூழ்நிலை உருவாகிறது. இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தலைவர்கள் என்னிடத்தில் கோரிய பொழுது பூர்வீக தமிழர் குடிகள் என்று பெயரிடுவோம். அப்பதான் பூர்வீக தமிழர் குடிகள் எவ்வாறு இருக்கிறார்கள், அவர்கள் பூர்வீகம் வைப்பதற்கு காரணமே தமிழர்கள் பூர்வீகமாக இங்கு வாழ்கிறார்கள் என்பதற்காகத்தான். ஏனென்றால் இன்று எல்லோரும் தமிழர் என்று கூறிக்கொள்கிறார்கள், இது ஃபேஷனாகி உள்ளது. அப்பொழுது தமிழர்கள் யார், அவர்கள் அடையாளப்படுத்த வேண்டும் என்றால்தான் பல முறை ஆலோசித்து தமிழருக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்துள்ளோம். இந்த கோரிக்கை வைத்தது மட்டுமல்லாது நம்ம தலைவர் அவர்கள் பிறந்தது திருச்சி என்பதால் இங்கு நமது முதல் கூட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். மேலும் தமிழ்நாடு என்ற பெயர் வந்தது இன்றுதான், இன்றுதான் அந்த தினம். அதனால் அந்த பெயரை முன்னிட்டு தமிழ்நாட்டில் வளரும் வாழும் அனைத்து தமிழர்களும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆரம்பித்துள்ளோம். வெற்றி பெறும் என்பதில் எங்களுக்கு எவ்வித அவயமும் இல்லை. மேலும் இந்த அடையாள அட்டையை பெற்ற பின்பு மாற்று, அதாவது சேட்டு, பீகார், ஒரிசா இவங்கெல்லாம் இங்க வந்து பொருளாதாரத்தை அதிகப்படுத்திக்கிறாங்க. அடையாள அட்டை இருந்தா தான் இனிமேல் தமிழ்நாட்டுக்குள்ள வர வேண்டும் சொல்லி ஏற்கனவே நானும் தலைவர் அவர்களும் எடப்பாடியார் நமது தமிழக முதல்வர் அவர்களிடம் மனு கொடுத்துள்ளோம். அடுத்த ஆட்சி கண்டிப்பாக நமது ஆட்சி வரும் பொழுது இதற்கான முடிவுகளை சரியாக எடுப்போம் என்று நம்மிடத்தில் கூறியுள்ளார். இந்த இது இதோடு மட்டும் நின்று கொள்ளாது, இனி வருங்காலங்களிலும் தமிழர்களுக்கு உண்டான அடையாளத்தை மீட்டெடுத்து நமது மாமன்னர் ராஜராஜ சோழன் வாழ்ந்த, பாண்டிய மன்னன் வாழ்ந்த, சேர மன்னன் வாழ்ந்த கல்வெட்டுகளிலும் சில மாற்றங்கள் செய்து வருகிறார்கள். அதையும் மீட்டெடுப்போம். இங்கு வந்து எல்லோருக்கும் சிலை வைக்கிறார்கள். இங்கே ஆண்ட தமிழர் மன்னர் மன்னர்களுக்கு யாருக்குமே சிலை இல்லை. ஏன் இல்லை? மறைக்கப்பட்டு வாழ்ந்து விடுகிறார்கள். ராஜராஜ சோழன் இமய முதல் குமரிகளை வென்றெடுத்த மாவீரன், அவனுக்கு சிலை இல்லை இங்கே. அதை யாராவது கேட்டிருக்கிறோமா? கேட்கவில்லை. நாம கேட்டோம்னா தான் நமக்கு பிரச்சனையே ஆரம்பிக்கிறது. அதனால் இனி வரும் காலங்களில் மற்ற சமூகத்திற்கு சிலை வைப்பதை விட தமிழ் மன்னர்களுக்கு சிலை வைக்க வேண்டும், நமது வரலாறு மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தினோடும் தமிழத்து தமிழர்களுக்கும் வேலைவாய்ப்பு முன்னுரிமை வேண்டும் என்ற நோக்கத்தோடும் ஆரம்பிக்கப்பட்டது பூர்வீக தமிழர் மையம். எனவே இது சம்பந்தமாக தலைவர்களிடம் பேசி முடிவெடுத்து அடுத்த கூட்டத்தில்.